ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கார பணியாரம் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் அதில் கடலைப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நல்லா துருவி வச்சுருக்க கேரட் அது கொஞ்சம் ஆட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டு நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்து லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடணும். அதுக்கப்புறம் தோசை மாவில் இது கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி கலக்கி வச்சுக்கணும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது கூட நீங்கள் வேறு குழந்தைங்க ஏதாவது பிடிக்காத காய்கறி இருந்தாலும் அதை ஆட் பண்ணி சுட்டுக்கலாம். அடுத்து பணியாரக்கல்லில் கலக்கி வச்சுருக்க மாவை ஒன்று ஒன்றா ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் அடுத்து அதை திருப்பி போட்டுக்கலாம் ஒன்று ஒன்றா. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி பண்ணியிருக்கேன். அதுக்கு ஃபஸ்ட்டு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, ஒரு சின்ன பல் பூண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். முதல்ல தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை அதில் ஆட் பண்ணி ஒரு கிண்டு கிண்டி ஸ்டவ் உடனே ஆஃப் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் தேங்காய் சட்னி. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வெந்திருக்க பணியாரத்தை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுக்கலாம். பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி மட்டும் இல்லை, கார சட்னியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு என்ன சட்னி வச்சு சாப்பிட்டா பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. சட்னியோடு சர்வ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.